கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நாம் காலத்தின் ஒரு தேவை கருதிதான் இந்த கலங்கரை அப்படிங்கிற ஊடகத்தை ஆரம்பித்தோம். கலங்கரை என்றால் என்ன அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா? கடலிலே வழி தவறாத பயணங்களுக்கும் கடலில் வழி தவறி தத்தளித்து நிற்கும் மனிதர்களுக்கும் சரியான ஒரு திசையை வழிகாட்டுவதற்கு உருவாக்கப்பட்ட ஒரு கோபுரம்தான் கலங்கரை அப்படின்னு சொல்லுவோம். அதே போல்தான் இந்த கலங்கரை ஊடகமும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழர்களின் வரலாற்று ஆய்வு செய்து பார்க்கும்போதுதான் தெரிகிறது, தமிழர்கள் பல நூற்றாண்டு காலமாக அதிகாரம் இழந்தவர்களாக இருப்பதையும் அதுவே தமிழின வீழ்ச்சிக்கான அடிப்படையாக இருப்பதையும் உணர முடிகிறது. அந்த புரிதல் தான் தமிழர்களின் அதிகார திசையை அடையாளப்படுத்த உருவாக்கிய ஊடகம்தான் இந்த கலங்கரை ஊடகம். தமிழை வாழ வைப்போம், தமிழரையே ஆள வைப்போம். அந்த விஷயத்திற்கிணங்க தமிழ் தேசிய தத்துவத்தை சித்தாந்தமாக கொண்ட நாம் தமிழர் கட்சியை அதிகாரத்தை கைப்பற்ற வைப்பதே தமிழர்களை மீள ஒரே வழி அப்படின்றத உணர்ந்து விட்டோம். ஆகவே குறித்த இந்த சிந்தனையை 36 லட்சம் பேர் ஏற்றுக்கொண்டிருப்பதை கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவிலேயே நம்மளால அறிய முடியும். ஆனாலும் இன்னும் பல லட்சம் பேர் இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டால்தான் தமிழ் தேசியத்தை அதிகாரத்தில் அமர்த்த முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. ஆகவே தமிழ் மக்களை நாம் தமிழர் கட்சியை நோக்கி நகர்த்தவும், நாம் தமிழர் கட்சியை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளவும், நாம் தமிழர் கட்சியிடம் உள்ள பேராயுதம் அப்படின்னு சொல்லணும்னா நாம் தமிழர் கட்சியால் உருவாக்கப்பட்ட 2016ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட நாம் தமிழர் ஆட்சி செயற்பாட்டு வரைவு அப்படின்ற புத்தகம் அப்படின்னே சொல்லலாம். ஆகவே குறித்த அந்த புத்தகத்தில் அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றம் அப்படின்னு தமிழர்களுக்கான அரசியலை பார்த்து பார்த்து உருவாக்கி வைத்துள்ளார்கள் அப்படின்னே சொல்லலாம். அதுல 49 முக்கியமான விடயங்கள் பேசப்பட்டுள்ளது. அவை ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நாளும் கலங்கரையில எடுத்து சொல்லி அதை ஒரு கருத்தியல் பரப்புரையாக செய்ய இருக்கிறோம். ஆகவே நாம் தமிழர் கட்சியை நேசிக்கும் ஒவ்வொரு உறவுகளும் நீங்களும் நம்மோடு சேர்ந்து இந்த வேலையை செய்ய முன்வர வேண்டும் அப்படின்னு அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.